Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் சிஎன்சி ப்ரோக்ராமில் ஜி கோடு மற்றும் எம் கோடு இருக்கும். அதோட ஒரு சில லெட்டர்ஸும் இருக்கும். அந்த ஒரு சில லெட்டர்ஸுக்கான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த லெட்டர்ஸு, அதாவது நான் கோடுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன் இங்கே. ஸோ அந்த கோடு எப்படி எழுதுகிறோம் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டோடு உங்களுக்கு நான் விளக்குறேன். கோடு வந்து ஏன்னா Angal. ஸோ அது எப்படி எழுதுகிறோம்னா G01 X 50.0 angle 135 டிகிரின்னு எழுத போகிறோம். நம்ம ஆங்கிள்னு எழுத தேவையில்ல, ஏன்னு கொடுத்தாலே போதும். நமக்கு என்ன Angal வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஏ என்ற ஒரு இடத்துல ஏ எழுதிட்டு என்ன Angal வேணுமோ அதை மென்ஷன் பண்ணால் அந்த Angal அது க்ரியேட் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து சி. சி என்ன chamfer, என்ன ஃபார்மெட்டில் எழுதணும்னா C 1 into 45. C என்றது chamfer, 1 என்றது சாம்பருடைய லென்த்து, 1 mm வேணுமா 2 mm வேணுமா மென்ஷன் பண்ணுவோம். 45 என்றது Angal, 45 வேணுமா 35 வேணுமான்றது அந்த இடத்துல நம்ம கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து F, cutting feed rate. So மெட்டீரியலை என்ன ஃபீட் ரேட்டில் கட் பண்ணணும் அப்படின்றதான் நம்ம எஃப் என்ற ஒரு கோடில் கொடுக்குறோம். ஸோ அது எப்படி எழுதுறோம்னா format G01 X 25.0 Z -50.0 F 0.12 0.12 feet ரேட்டில் மெட்டீரியலை கட்டெடுக்க போகுது, ஜெட்டில் -50 mm லென்த்துக்கு. நெக்ஸ்ட் வந்து சீக்வன்சி நம்பர். சீக்வன்சி நம்பரில் என்னாலே எல்லோருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் நான். இப்போ வந்து ஒரு டர்னிங்கில் ஓடி ரஃபிங் ஆகும், அதுக்கு அடுத்தது ட்ரில்லிங் ஆகும், அதுக்கடுத்தது ரப்போர் ஆகும், அம்மா போர் ஃபினிஷிங் ஆகும், ஓடி ஃபினிஷிங் ஆகும். அதுபோல் ஒவ்வொரு டூலுக்கும் ஒவ்வொரு சீக்வன்சி நம்பர் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுதான் சீக்வன்சி நம்பர். அது N1, N2, N3, N4, N5, N6 அப்படின்னு நம்ம என்ன எத்தனை டூல் போட்டிருக்கோமோ அத்தனை டூலுக்கான சீக்வன்சி நம்பர் கொடுப்போம் நம்ம. ஸோ அதுதான் சீக்வன்சி நம்பர் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்ததாக ப்ரோக்ராம் நம்பர். ப்ரோக்ராம் நம்பர் அப்படின்னா என்னது? ஸோ நம்ம ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்துருப்போம் இல்லைங்களா? ஒரே நம்பரில் எல்லா ப்ரோக்ராமையும் நம்மளால் சேவ் பண்ண முடியாது, அது எடுத்துக்காது, மிஷின் வந்து எடுத்துக்காது. ஸோ இப்போ நம்ம ப்ரோக்ராம் எழுதும்போது அதுக்கு முன்னாடி ஓ அப்படின்னு போட்டுட்டு அது ஓ அடுத்தது 4 டிஜிட்டல் நம்பர் நீ இங்கே என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓ அப்படின்னு எழுதிட்டு 1 2 3 4 சேர்த்துக்கலாம், இல்லைன்னா 4 5 6 7 சேர்த்துக்கலாம். ஓக்கு அப்புறம் 4 டிஜிட்டல் நம்பர் போட்டு நீங்கள் ஒரு நம்பர் போட்டு தான் ப்ரோக்ராமை மிஷினை க்ரியேட் பண்ண முடியும். ஓகே ப்ரோ. அதுக்கு அடுத்தது ஆர். ஆறுனா Radius. G02 and G03 மெத்தடில் நம்ம ஆர் யூஸ் பண்ணுவோம்.
இப்போது இதில் வந்து G02 X 50.0 Z -5.0 R 5.0 5 mm இல்லை Radius க்ரியேட் பண்ணி கொடு அப்படின்னு நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். கேண்டு சைக்கிளில் ஆர் இருக்குது, அதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ கேண்டு சைக்கிளில் வந்து ரிலீஃப் வரும், இதில் வந்து Radius கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க நீங்கள். ஆறு G02 G03 வந்தாலே Radius தான் அது ஆறு. நெக்ஸ்ட்டு எஸ்ன்னா ஸ்பிண்டில் ஸ்பீடு. ஸ்பிண்டில் வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடை சுற்றணுன்றதை நம்ம இந்த எஸ் வேல்யூவில் கொடுப்போம். ஸ்பிண்டில் ஸ்பீடு ரெண்டு இருக்குது, ஒன்று வேரியபிள், இன்னொன்று ஃபிக்ஸ்டு ஸ்பிண்டில் ஸ்பீடு. நம்ம ஃபிக்ஸ்டு ஸ்பிண்டில் ஸ்பீடு தான் பார்க்குறோம். G97 கொடுத்தாலே ஃபிக்ஸ்டு தான், ஃபிக்ஸ்டு RPM. Next எக்ஸ்ன்றது ஸ்பிண்டில் ஸ்பீடு 2000 RPMத்தில் சுற்று அப்படின்னு சொல்லியிருக்கோம் கிளாக் வாய்ஸில். நெக்ஸ்ட் வந்து டூல் நம்பர். இதில் வந்து நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். T0506 05 அப்படின்னா என்னது, 06 அப்படின்னா என்னதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டூல் நம்பரும் இருக்குது, இதில் ஆப்செட் நம்பரும் இருக்குது. கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து U incremental value in X axis. X ஆக்சிஸில் increment மெத்தடில் எப்படி எழுதணும் அன்றதான் இந்த ஒரு format. G28 U 0.0 G28 கொடுத்தாலே வந்து ஹோம் பொசிஷன் இல்லைங்களா? எக்ஸில் ஹோம் பொசிஷனுக்கு போன்னு சொல்லியிருக்கேன் நான், ஜெட்டில் சொல்லலை. G28 U 0.0 அப்படின்னு கொடுத்தாலே எக்ஸ் ஹோம் பொசிஷன் போயிடும், ஹோம் பொசிஷன் போயிடும். இருக்கிற இடத்துல இருந்து டரட்டு எக்ஸில் ஹோம் பொசிஷன் போயிடும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து G0 U 1.0 Z 30.0. அதாவது ஓடி மெட்டீரியல் கட்டெடுக்கும், கட்டெடுத்துட்டு கட்டெடுத்துல இருந்து 1 mm அப்பாவு அப்படின்னு சொல்லியிருக்கேன். 1 mm அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஜெட்டில் வந்து 30 mm போ அப்படின்னு சொல்லியிருக்கேன் செகண்ட் பாயிண்டில் நான். நெக்ஸ்ட்டு இன்க்ரிமெண்டல் வேல்யூவில் ஜெட் ஆக்சிஸ், அதை டபிள்யூன்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இன்க்ரிமெண்ட் வேல்யூன்னு பார்த்தாலே டபுள் தான் மென்ஷன் பண்ணுவோம். டபிள்யூ மென்ஷன் பண்ணியிருந்தால் அது இன்க்ரிமெண்ட் வேல்யூ தான், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. G0 X 51.0 W 1.0. இப்போது இதில் வந்து நம்ம ஃபேஸிங் ஆப்ரேஷன் 51 mm டயாமீட்டர் இருக்கிற ஒரு ராடு 51 mmல இருந்து 0க்கு X0க்கு ஃபேஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் ஜெட்டில் வந்து ஒரு 1 mm வெளியே வரணும். அந்த இடத்துல ஜெட் கொடுக்காம நம்ம W 1.0 கொடுத்தோம்னா ஃபேஸ் ஆன இடத்துல இருந்து W 1 mm W 1.0 கொடுத்தோம்னா 1 mm வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா 51 mm கப் ஆகிடும். செகண்ட் வந்து G28 W 0.0, Z home position போன்னு சொல்லியிருக்கேன் நான் இந்த இடத்துல. Next absolute value in X axis, எக்ஸோட வேல்யூ ஜெட்டோட வேல்யூ நம்ம இங்கே டைரெக்டாக நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது absolute value. ஸோ அதே போல் ஜெட் ஆக்சிஸ்லேயும் அப்சல்யூட் வேல்யூ. ஸோ சேம் ரெண்டும் அதுவும் இதுவும் சேம் தான். ஸோ எக்ஸ் ஆக்சிஸில் ஜெட் ஆக்சிஸில் அவ்வளோதான். ஆக்சிஸ் வேரி ஆகுது, பட் மெத்தட் வந்து அப்சல்யூட் மெத்தட் தான். G01 X 56.0 Z minus 66.0 feed rate 08. இப்போ வந்து 56 mm இருக்கிற ஒரு டயாமீட்டரில் எனக்கு 66 mm லென்த்தில் 08 ஃபீட் ரேட்டில் டர்னிங் பண்ணி கொடு அப்படின்னு நான் இந்த கமாண்டில் கொடுத்துருக்கேன் அப்சல்யூட் மெத்தடில். Okay bro, thank you, thank you for வாட்சிங். வெற்றியை நோக்கி பயணம் தொடரும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.